ஐ ஜாலி, வீடு கட்ட போறோம்.
இந்த இடம் அருமையாக இருக்குது.
நாங்கள் சும்மா பார்க்கலன்னு தான் வந்தோம். பட் இங்கே சரௌண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல டெவலப்டாக இருக்குது ஏரியா.
இங்கே நாங்கள் வந்து இவங்களுக்கு புக் பண்ணமோ இல்லையோ, நாங்கள் எல்லாருமே புக் பண்ணுறதுக்கு ஆவலாயிட்டோம்.
பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. ஸோ எங்கள் ட்ரீம் ஹவுஸ் இங்கே புக் பண்ணிட்டோம்.
சைட்டை சுற்றியும் ஃபுல்லாகவே வீடு இருக்குது. ஸோ நாங்கள் வந்து எங்களோட சைட்டை புக் பண்ணிட்டோம்.
இந்த இடம் வந்து எனக்கு ஏன் ரொம்ப பிடிச்சிருக்குன்னா, பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில், ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில், எல்லாமே பக்கத்தில் இருக்கிறதுனால மெட்ரோவும் பக்கத்துலேயே கட்டின்னு வராங்க. அதனால எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு.